உயிர் வாழும் ஆசைப்படும் மாவோயிஸ்டுகளே உடனடியாக சரணடைந்து விடுங்கள் என்று வேண்டுகோள் விடுத்தார் பாபு கவாசி. சாரு மஜும்தாரால் வசந்தத்தின் இடிமுழக்கம் என்று அழைக்கப்பட்ட நக்சல் இயக்கம் இப்போது மியூட்டுக்கு போய்விட்டது. ஆபரேஷன் சிந்தூர் அதிரடியில் 72 பாகிஸ்தான் ராணுவ நிலைகள் முற்றாக அழிக்கப்பட்ட தகவல் வெளியாகி உள்ளது.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. இந்தியாவில் சிவப்பு பயங்கரம் முடிவுக்கு வந்திருக்கிறது. போலீசார் நடத்திய தீவிர வேட்டையில் கொல்லப்பட்ட மாவோயிஸ்ட் பொதுச் செயலாளர் பசவராஜின் நம்பிக்கைக்குரிய கூட்டாளி ஒருவர் போலீசாரிடம் சரணடைந்திருக்கிறார். சிதறுண்டு வரும் நக்சலைட்டுகளின் இயக்கம் குறித்து அவர் வெளிப்படையாக பல முக்கிய தகவல்களை போலீசாரிடம் தெரிவித்திருக்கிறார். சத்தீஸ்கர் மாநிலத்தில் மாவோயிஸ்ட் இயக்கத்தின் பொதுச் செயலாளராக இருந்தவர் பசவராஜு என்கிற நம்பாலா கேசவராவ். பாதுகாப்பு படையினர் மே 21ஆம் தேதி நடத்திய என்கவுண்டரில் பசவராஜு உள்ளிட்ட 27 மாவோயிஸ்டுகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். இந்நிலையில் கொல்லப்பட்ட பசவராஜுவின் நம்பிக்கைக்குரிய கூட்டாளியாக கருதப்படும் பாபு கவாசி போலீசார் முன்பு சரணடைந்தார். சரணடைந்த பாபு கவாசி என்ன கூறினார் என்பதை பார்ப்போம். நான் 2012ஆம் ஆண்டு முதல் நக்சலைட்டுகள் இயக்க தலைவர்கள் குழு உறுப்பினர்களுக்கு பாதுகாவலராக இருந்து வருகிறேன். முதலில் கணபதி என்கிற தலைவருக்கும் அதன் பின்னால் 2016 முதல் 2024 வரை பசவராஜுவுக்கும் பாதுகாவலராக இருந்தேன். போலீசார் மீது தாக்குதல், பொருட்களில் வெடிகுண்டுகளை வைத்து அதை தொட்டவுடன் வெடிக்க செய்வதில் நான் நிறைய பயிற்சி பெற்றிருந்தேன். கொல்லப்பட்ட நக்சலைட்டுகளின் தலைவர் பசவராஜு தெலுங்கு, ஹிந்தி, கோந்தி ஆகிய மொழிகளில் மிக சிறப்பாக பேசுவார். பல்வேறு தாக்குதல்களை அவர் நடத்தியிருக்கிறார். குறிப்பாக மாவட்ட ரிசர்வ் போலீசார் மீது அடிக்கடி தாக்குதல் நடக்கும். தற்போது டிஆர்ஜி என்று அழைக்கப்படுகிற மாவட்ட ரிசர்வ் போலீஸ் படையில் இருப்பவர்கள் பெரும்பாலும் முன்னாள் நக்சலைட்டுகள் தான். திருந்தி வாழ முடிவு செய்து சரணடைந்த அவர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டது. இதையடுத்து காவல்துறையில் இணைந்து பணியாற்றி வருகின்றனர். அவர்களுக்கு நக்சலைட்டுகளின் நடமாட்டங்கள், தொழில்நுட்பங்கள், வனப்பகுதிகளில் செல்லும் வழி, தாக்குதல் திட்டங்கள் பற்றி நன்கு தெரியும். எனவே அவர்களிடத்தில் நாங்கள் உஷாராக இருப்போம். நான் பசவராஜுடன் கடைசி வரை இருந்தேன். அவர் இறந்த பிறகு மரண பயம் வந்துவிட்டது. மாநில அரசு இந்த பிரச்சனையை இதோடு விடப்போவதில்லை. நாங்கள் இருந்த வனப்பகுதியும் பாதுகாப்பானதாக இல்லை. எனவே சரணடைந்து விட்டேன். தற்போது வனப்பகுதிகளில் போலீசாரின் தேடுதல் வேட்டை தீவிரமடைந்துள்ளது. நக்சலைட்டுகள் தொடர்ந்து உயிரிழக்கின்றனர். தற்போதைய நிலவரப்படி நக்சலைட் இயக்கம் உடைந்து வருகிறது. இதில் இருக்கும் பெரும்பாலான உறுப்பினர்கள் மரண பயத்தில் உள்ளனர். மேலும் முன்பு எங்களுக்கு ஆதரவளித்து வந்த மக்கள் தற்போது ஆதரவளிப்பதும் இல்லை.
மேலும் நக்சலேட்டுகளின் கொள்கையும் மாறிவிட்டது. புரட்சிக்காக ஆரம்பித்த இயக்கம் தற்போது தப்பித்துச் செல்வதிலும் உயிர் வாழ்வதிலும் மட்டுமே உள்ளது. பசவராஜு சரணடைய முன் வந்திருந்தால் அவர் இப்போது உயிருடன் இருந்திருப்பார். அதை நாங்கள் முன்னதாகவே புரிந்து கொண்டிருக்க வேண்டும். ஆனால் அவ்வாறு நாங்கள் செய்யவில்லை. இதனால் ஏராளமானவர்களை நாங்கள் இழந்து விட்டோம். இதை புரிந்து கொண்ட நான் இப்போது சரணடைந்திருக்கிறேன். எனவே உயிர் வாழும் ஆசைப்படும் மாவோயிஸ்டுகளே உடனடியாக சரணடைந்து விடுங்கள் என்று வேண்டுகோள் விடுத்தார் பாபு கவாசி. இதைத் தொடர்ந்து சத்தீஸ்கர் மாநிலம் சுக்மா மாவட்டத்தில் 18 நக்சலைட்டுகள் தங்கள் ஆயுதங்களை ஒப்படைத்து விட்டு சரணடைந்துள்ளனர். அவர்களின் தலைகளுக்கு மாநில அரசு ரூபாய் 38 லட்சம் பரிசு அறிவித்திருந்தது. இது குறித்து சுக்மா மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் கிரண் சவான் என்ன தெரிவித்தார் என்பதை பார்ப்போம். சரணடைந்த நக்சலைட்டுகளின் தலைக்கு மொத்தமாக 38 லட்சம் ரூபாய் பரிசு அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் 18 நக்சலைட்டுகள் மாவோயிஸ்ட் கொள்கைகளிலிருந்து விலகி அரசிடம் சரணடைந்து உள்ளனர். அவர்கள் தங்களிடமிருந்த ஆயுதங்களையும் போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளனர். மனம் திருந்தி சரணடையும் நக்சலைட்டுகளின் நலனுக்காக நியாட் நெல்லனா, அதாவது உங்கள் நல்ல கிராமம் எனும் திட்டத்தை சத்தீஸ்கர் மாநில அரசு செயல்படுத்தி வருகிறது.
बसवराजू के मारे जाने के बाद, उसके अलावा करेगट्टालो ऑपरेशंस, उसके अलावा जो जिले और राज्य में अलग अलग जहां ऑपरेशन चल रहे हैं उससे प्रभावित होकर आत्मसमर्पण नक्सलियों ने किया है। 18 नक्सलियों ने आज आत्मसमर्पण किया है। इस 18 नक्सलियों में 4 जो नक्सली है बटालियन नंबर 1 के नक्सली है। करेगट्टालो में ऑपरेशन चलाया गया था।
அந்த திட்டத்தின் மூலம் குக்கிராமங்களுக்கு தேவையான அனைத்து அடிப்படை வசதிகளும் செய்து தரப்படும். மேலும் சரணடையும் நக்சலைட்டுகளின் நல்வாழ்வுக்கான திட்டங்கள், நிதி உதவிகள் செய்து தரப்படும். சரணடைந்த 18 மாவோயிஸ்டுகளில் ஒருவரான மட்கம் ஆயுதா மாவோயிஸ்டுகளின் PLGA பிரிவை சார்ந்தவர். பாஸ்கர் எனும் யோகம் லக்கா இதே பிரிவை சார்ந்தவர். இவர்கள் தலைக்கு தலா 8 லட்சம் ரூபாய் வெகுமதியாக அறிவிக்கப்பட்டிருந்தது. தெற்கு பஸ்தாரில் தீவிரமாக செயல்படும் நக்சலேட்டுகளும் தற்போது சரணடைந்து வருகின்றனர். அவர்கள் மாநில அரசு திட்டத்தின் கீழ் அனைத்து நன்மைகளையும் பெறுவர். அனைத்து நக்சலேட்டுகளும் சரணடையுமாறு நான் வேண்டுகோள் விடுக்கிறேன். சரணடைந்தவர்களுக்கு தற்போது தலா 50,000 ரூபாய் நிதி வழங்கப்படுகிறது. அதன் பின்னர் அரசின் மறுவாழ்வு திட்டத்தின் கீழ் அவர்களுக்கு உதவி வழங்கப்படும் என்று SP Kiran Chavan தெரிவித்தார். பஸ்தர் பகுதியைச் சேர்ந்த 792 நக்சலைட்டுகள் கடந்த ஆண்டு சரணடைந்திருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. சத்தீஸ்கர் மாநிலம் தந்தேவாடா, சுக்மா மாவட்ட வனப்பகுதிகளில் நக்சலைட்டுகளின் ஆதிக்கம் அதிகம் இருந்தது. அவர்கள் அவ்வப்போது போலீசார், CRPF வீரர்கள் மீது தாக்குதல் நடத்தி வந்தனர். தற்போது உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் நேரடி உத்தரவின் கீழ் மாவோயிஸ்டுகள் என்று அறியப்படுகிற நக்சலைட்டுகள் ஒழித்து கட்டப்பட்டு வருகின்றனர். இனியும் தாக்கு பிடிக்க முடியாது என்கிற சூழ்நிலையில் மாவோயிஸ்டுகள் சரணடைவது அதிகரித்திருக்கிறது.
முன்னதாக மார்ச் 20ஆம் தேதி நடந்த 2 மிகப்பெரிய என்கவுண்டர்களில் 30 நக்சலைட்டுகள் கொல்லப்பட்டது பலருக்கு நினைவில் இருக்கலாம். பிஜப்பூர் தண்டேவாடா பகுதியிலிருந்து 26 நக்சலைட்டுகளின் உடல்கள் கைப்பற்றப்பட்டன. கான்கர் நாராயண்பூர் எல்லையில் நடந்த என்கவுண்டரில் 4 நக்சலைட்டுகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். அதிக எண்ணிக்கையில் AK-47 ரக துப்பாக்கிகள், தானியங்கி துப்பாக்கிகள், செமி ஆட்டோமேட்டிக் துப்பாக்கிகள் கைப்பற்றப்பட்டன. இதைத் தொடர்ந்து பாதுகாப்பு படையினரின் வெற்றியை பாராட்டிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தனது எக்ஸ் பதிவில் என்ன தெரிவித்திருந்தார் என்பதை பார்ப்போம். நக்சலைட்டுகள் இல்லாத இந்தியா என்கிற திசையில் மிகப்பெரிய வெற்றியை நம்முடைய வீரர்கள் பெற்றுள்ளனர். சரணடைதல் முதல் வாழ்வாதாரம் வரை அனைத்து வாய்ப்புகளும் சரணடையும் நக்சல்களுக்கு வழங்கப்படும். இன்னமும் சரணடையாத நக்சலைட்டுகளுக்கு எதிராக ஈவு இரக்கமற்ற அணுகுமுறையை மோடி அரசு பின்பற்றும். 2026 மார்ச் 31க்குள் நக்சலைட்டுகள் இல்லாத நாடாக இந்தியா திகழும் என்று அமித்ஷா குறிப்பிட்டிருந்தார். பிஜப்பூர் உள்பட 8 மாவட்டங்களை உள்ளடக்கிய பஸ்தார் பிராந்தியத்தில் கடந்த ஓராண்டில் மட்டும் 68 பொதுமக்களை நக்சல் எனப்படும் மாவோயிஸ்ட் பயங்கரவாதிகள் கொலை செய்துள்ளனர். போலீசாரிடம் தங்களை காட்டிக் கொடுத்ததாக சந்தேகப்பட்டு இந்த கொலைகளை அவர்கள் செய்தனர். கடந்த ஜனவரி 27ஆம் தேதி பிஜப்பூர் மாவட்டம் கேசமுந்தி என்கிற கிராமத்தில் பத்ரு சோதி என்பவர் வீட்டில் கதவை உடைத்து உள்ளே புகுந்த மாவோயிஸ்டுகள் அவரை கோடரியால் கண்டதுண்டமாக வெட்டிவிட்டு தப்பினர். மாவோயிஸ்டுகள் விட்டு சென்றிருந்த துண்டு பிரசுரங்களில் காட்டிக் கொடுத்தால் இதுதான் கதி என்று எழுதப்பட்டிருந்தது. இப்போது அவர்கள் அட்டூழியத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டு வருகிறது. இந்த சந்தர்ப்பத்தில் நக்சலிசம் எப்படி இந்தியாவில் உருவானது என்பதை பார்ப்போம். மேற்கு வங்கம் டார்ஜிலிங் மாவட்டத்தில் உள்ள நக்சல்பாரி என்கிற கிராமத்தில் 1967 மே 25ஆம் தேதி 8 பெண்கள் 2 குழந்தைகள் உள்பட 11 பேர் காவல்துறையினரால் படுகொலை செய்யப்பட்டனர். அதைத் தொடர்ந்து எழுச்சி பெற்ற விவசாயிகள் போராட்டம் உழுபவனுக்கே நிலம் சொந்தம் என்கிற முழக்கத்தை முன்வைத்தது. அதன் தொடர் விளைவாக சாரு மஜும்தார் மற்றும் கானு சன்யால் ஆகியோர் தலைமையில் நக்சல்பாரி இயக்கம் உருவானது. 1972 ஜூலை 28ஆம் தேதி போலீஸ் கஸ்டடியில் இருந்தபோது சாரு மஜும்தார் இறந்தார். மக்கள் ஜனநாயக புரட்சியை ஆயுதம் தாங்கிய புரட்சியின் மூலம் வென்றெடுத்து இந்தியாவில் பொது உடைமையை நிலைநாட்டுவதே நோக்கம் என நக்சல்பாரி இயக்கத்தினர் அறிவித்துக் கொண்டனர். நாடாளுமன்ற ஜனநாயகத்தை ஏற்றுக்கொள்ளாத நக்சல்பாரி இயக்கத்தினர் தேர்தல் பாதையை திருடர் பாதை என்று விமர்சித்தனர். தேர்தலில் போட்டியிடுவதில்லை என்கிற கொள்கையில் உறுதியாக இருப்பவர்கள் மாவோயிஸ்ட் என்ற பெயரிலும், தேர்தலில் போட்டியிடுவதை ஏற்றுக்கொண்டவர்கள் CPI ML, அதாவது Communist Party of India Marxist Leninist என்ற பெயரிலும் செயல்பட்டு வருகின்றனர்.
மேற்கு வங்கத்தில் தொடங்கிய நக்சல்பாரி இயக்கத்தின் தாக்கம் கேரளம், ஆந்திரம் மற்றும் தமிழ்நாட்டிலும் பரவியது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்தவர்கள் தான் நக்சல்பாரி இயக்கத்துக்குள் அதிகம் ஈர்க்கப்பட்டனர். ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர், ஒடிஷா மாநிலங்களில் மாவோயிஸ்ட் அச்சுறுத்தல் உள்ள பகுதிகள் சிவப்பு தாழ்வாரம், அதாவது ரெட் காரிடார் என்று அழைக்கப்படுகிறது. தமிழகத்தில் நக்சலைட்ஸ் இயக்கம் வேலூர், தருமபுரி மாவட்டங்களை களமாக கொண்டு செயல்பட்டது. 1980 ஆகஸ்ட் மாதம் ஜோலார்பேட்டில் நடந்த நக்சல்வாரிகளின் வெடிகுண்டு தாக்குதலில் ஒரு இன்ஸ்பெக்டர் உள்பட 3 போலீசார் கொல்லப்பட்டனர். இதைத் தொடர்ந்து அன்றைய முதல்வர் எம்ஜிஆரின் ஆணைப்படி வேலூர், தருமபுரி மாவட்டங்களில் போலீசார் நடத்திய அதிரடி என்கவுண்டர்களில் 19 நக்சலைட்டுகள் கொல்லப்பட்டனர். இதன் மூலம் தமிழகத்தில் மாவோயிஸ்டுகள் தலை தூக்கவே முடியாமல் போயிற்று. மக்களை தயார்படுத்தாமல் நடத்தப்படுகிற எந்த புரட்சியும் தோற்கும் என்கிற அடிப்படை பாலபாடத்தை இன்றளவும் மாவோயிஸ்டுகள் கற்கவில்லை. அதற்கான விலையைத்தான் தினந்தோறும் சத்தீஸ்கரில் மாவோயிஸ்டுகள் கொடுத்து வருகின்றனர். சாரு மஜும்தாரால் வசந்தத்தின் இடிமுழக்கம் என்று அழைக்கப்பட்ட நக்சல் இயக்கம் இப்போது மியூட்டுக்கு போய்விட்டது. சில நிபுணர்கள் வசந்தத்தின் இடிமுழக்கம் என்று நக்சல் இயக்கத்தை குறிப்பிட்டது சாரு மஜும்தார் அல்ல, சீனாவின் வெளியுறவுத்துறை என்று குறிப்பிடுகின்றனர். ஸ்பிரிங் தண்டர், அதாவது வசந்தத்தின் இடிமுழக்கம் இன்று முடிவுக்கு வந்துவிட்டது. இடிமுழக்கம் வெடிமுழக்கமாக கூட இல்லை. ஒரு காலத்தில் திருப்பதி முதல் நேபாளத்தில் உள்ள பசுபதி வரை மாவோயிஸ்டுகளின் பரவல் இருந்தது. இது சிவப்பு தாழ்வாரம் என்று அழைக்கப்பட்டது. முன்னர் சத்தீஸ்கர், ஒடிஷா, ஜார்க்கண்ட், பீகார், மத்திய பிரதேஷ், மகாராஷ்டிரம், ஆந்திரம் ஆகிய மாநிலங்களில் உள்ள 60 மாவட்டங்களில் நக்சல்கள் தீவிரமாக இயங்கி வந்தனர். அவற்றில் 26 மாவட்டங்கள் நக்சலைட்டுகளால் தீவிரமாக பாதிக்கப்பட்டவை. ஆனால் தற்போது மாவோயிஸ்டுகளின் செல்வாக்கு
5-6 மாவட்டங்களுக்குள்
சுருக்கப்பட்டு விட்டது. அதிரடி நடவடிக்கையில் மாவோயிஸ்ட் இயக்கத்தின் பொதுச் செயலாளர் பசவராஜ் என்கிற நம்பால கேசவராவ் கடந்த 21ஆம் தேதி கொல்லப்பட்டது மிகப்பெரிய திருப்பு முனையாகும். இது மோடி அரசின் சாதனையாகும். எந்த பழங்குடியின விவசாயிகளின் உரிமைக்காக ஆயுதம் ஏந்தியதாக மாவோயிஸ்டுகள் கூறி வருகின்றனரோ அதே பழங்குடியின விவசாயிகளைத்தான் மாவோயிஸ்டுகள் பெருமளவு கொன்று குவித்துள்ளனர். இந்த முரணில்தான் மாவோயிசத்தின் தோல்வி அடங்கியுள்ளது. இதற்கு மத்தியில் மாவோயிஸ்டுகள் மீதான நடவடிக்கையை மத்திய அரசும் சத்தீஸ்கர் மாநில அரசும் உடனடியாக கைவிட்டு அவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்தி அரசியல் தீர்வு காண வேண்டும் என வலியுறுத்தி சிபிஐஎம், சிபிஐ, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, சிபிஐஎம்எல், லிபரேஷன் பார்ட்டி ஆகியவற்றின் சார்பில் ஜூன் 2ஆம் தேதி சென்னையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற உள்ளது என கூட்டறிக்கை மூலம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது.
மாவோயிஸ்டுகளால் 78 CRPF வீரர்கள் கொல்லப்பட்ட போது வாய் திறக்காத இவர்கள் இப்போது அழிவின் விளிம்பில் மாவோயிஸ்ட் இயக்கம் இருக்கும் போது பேச்சுவார்த்தை நடத்த கோரிக்கை விடுகின்றனர். இதன் மூலம் யாருக்கு பின்னால் யார் இருக்கின்றனர் என்பது அம்பலமாகி உள்ளது.
பாகிஸ்தானின் 72 ராணுவ நிலைகள் தகர்க்கப்பட்டுள்ளதாமே.
ஆபரேஷன் சிந்தூர் அதிரடியில் 72 பாகிஸ்தான் ராணுவ நிலைகள் முற்றாக அழிக்கப்பட்ட தகவல் வெளியாகி உள்ளது. இது குறித்து ஜம்மு பிராந்திய BSF IG Sushank Anand நேற்று ஜம்முவில் செய்தியாளர்களிடம் என்ன கூறினார் என்பதை பார்ப்போம். மே 7ஆம் தேதி முதல் 10ஆம் தேதி வரை ஜம்மு காஷ்மீர் எல்லை பகுதிகளில் இந்தியா பாகிஸ்தான் ராணுவங்களுக்கு இடையே மிக கடுமையான சண்டை நடைபெற்றது. ஆபரேஷன் சிந்தூர் என்கிற பெயரில் இந்திய ராணுவம் அதிதீவிர தாக்குதலை நடத்தியது. அப்போது பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரிலிருந்து 50 பயங்கரவாதிகள் காஷ்மீருக்குள் ஊடுருவ முயற்சி செய்தனர். அந்த முயற்சி வெற்றிகரமாக முறியடிக்கப்பட்டது. பாகிஸ்தான் ராணுவத்துக்கு எதிரான தாக்குதலின் போது அதிநவீன ஆயுதங்களை பயன்படுத்தினோம். குறிப்பாக BSF வீரர்கள் வித்வம்சக் துப்பாக்கிகளை பயன்படுத்தினர். இதன் மூலம் 1800 மீட்டர் தொலைவில் உள்ள இலக்குகளை துல்லியமாக குறிவைத்து சுட முடியும். தானியங்கி ராக்கெட் லான்ச்சர்கள் மூலம் சக்தி வாய்ந்த குண்டுகள் வீசப்பட்டன. இதன் மூலம் 2100 மீட்டர் தொலைவு வரையிலான இலக்குகளை மிக துல்லியமாக தாக்கி அழித்தோம்.
पाकिस्तान के द्वारा कुछ लो हाइट के ड्रोन्स भी भेजे गए और उन्होंने हमारी पोस्ट को टारगेट किया। BSF के बहादुर जवानों के द्वारा इन ड्रोन्स को एंगेज किया जा रहा था। BSF ने हौसला नहीं हारा और उस पोस्ट में और उसके आसपास की पोस्ट में हमारे जवानों ने डटकर दुश्मन को जवाब दिया।
மேலும் 2.7 mm விமான எதிர்ப்பு துப்பாக்கிகளையும் பயன்படுத்தினோம். இந்த துப்பாக்கிகள் மூலம் பாகிஸ்தான் ராணுவ டேங்குகள் மீது தாக்குதல் நடத்த முடிந்தது. நடுத்தர எந்திர துப்பாக்கிகள் மூலம் பாகிஸ்தான் ட்ரோன்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டன. இந்த துப்பாக்கிகள் மூலம் ஒரு நிமிடத்தில் 600 முதல் 1000 குண்டுகளை சுட முடியும். ஆபரேஷன் சிந்தூர் அதிரடியின் போது பாகிஸ்தானின் 72 ராணுவ நிலைகள் முற்றாக தகர்க்கப்பட்டன.
पाकिस्तान में सियालकोट की इस बॉर्डर बेल्ट में दुश्मन को भारी नुकसान पहुंचा है। उनकी कम्युनिकेशन लाइंस को नुकसान पहुंचा है, उनके एडवांस सर्वेलेंस इक्विपमेंट को नुकसान पहुंचा है, उनकी पोस्ट्स को भारी नुकसान पहुंचा है। और जैसा हमने आपको बताया कि हमने उनके टेरर लॉन्च पैड्स को भी ध्वस्त किया है, जिसमें लूनी, मस्तपुर और चकबूरा जो कि सांबा क्षेत्र के सामने है।
எல்லைகளில் உள்ள நமது கண்காணிப்பு நிலைகளை குறிவைத்து பாகிஸ்தான் கடந்த 10ஆம் தேதி ட்ரோன்கள் மூலம் தாக்குதல் நடத்தியது. அந்த ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தும் பணியில் எல்லை பாதுகாப்பு படை வீரர்கள் ஈடுபட்டனர்.
ஆனால் அப்போது ஒரு ட்ரோனிலிருந்து விழுந்த குண்டு வெடித்து எல்லை பாதுகாப்பு படை சப் இன்ஸ்பெக்டர் முகமது இம்தியாஸ், காவலர் தீபக் குமார், ராணுவ வீரர் நாயக் சுனில் குமார் ஆகியோர் வீரமரணம் அடைந்தனர். மறைந்த எல்லை பாதுகாப்பு படை வீரர்களின் பெயர்களை எல்லையில் உள்ள 2 நிலைகளுக்கு சூட்ட முடிவு செய்துள்ளோம். சம்பா பகுதியில் ஒரு நிலைக்கு சிந்தூர் என்று பெயர் சூட்டப்பட்டுள்ளது. ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையில் எல்லை பாதுகாப்பு படையில் உள்ள பெண் அதிகாரி உதவி கமாண்டன்ட் நேகா பண்டாரி ஒரு படைப்பிரிவுக்கு தலைமை தாங்கி தாக்குதல் நடவடிக்கையில் நேரடியாக ஈடுபட்டார். அவருடன் பெண் காவலர்கள் மஞ்சித் கவுர், மல்கின் கவுர், ஜோதி, சம்பா மற்றும் ஸ்வப்னா ஆகியோர் முக்கிய பங்காற்றினர். அவர்களுக்கு எங்களது பாராட்டுகள் என்று BSF IG Sushank Anand தெரிவித்தார். BSF வீராங்கனை சங்கரிதாஸ் கூறும்போது, பகல்காம் தாக்குதலின் போது நமது பெண்களின் குங்குமத்தை பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் பறித்தனர். அதற்கு பதிலடியாக BSF வீராங்கனைகள் பாகிஸ்தானுக்கு தகுந்த பாடம் புகட்டினோம் என்று தெரிவித்தார்.
जो उस दिन का जो हादसा था पहलगाम अटैक में जो फायर हुआ था और जिन औरत का सिंदूर मिटा गया था, तो हमने उसका बदला लिया है।
ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது BSF நடத்திய தாக்குதல் தொடர்பான வீடியோவை BSF IG Sushank Anand வெளியிட்டார். இந்த வீடியோவில் பாகிஸ்தான் ராணுவ நிலைகள் தீப்பற்றி எரியும் காட்சிகள், இந்திய எல்லையிலிருந்து குண்டுகள் சீறிப்பாயும் காட்சிகள் இடம்பெற்றுள்ளன. பாகிஸ்தானுக்கு எதிரான போரில் பயன்படுத்திய வித்வன்சக் துப்பாக்கிகள் உள்ளிட்ட ஆயுதங்களை BSF வீரர்கள் நிருபர்களிடம் காண்பித்து செயல் விளக்கம் அளித்தனர். சோ மாவோயிஸ்டுகளை ஒழித்ததாகட்டும், ஆபரேஷன் சிந்தூரின் போது நம்முடைய ராணுவ வீரர்கள் காட்டிய தீரமாகட்டும், இவை அனைத்தும் வளர்ந்து வரும் பாரதத்தின் வலிமையையும் திறமையையும் தீரத்தையும் வீரத்தையும் பறைசாற்றுவதாக அமைந்துள்ளது. இவை அனைத்துக்கும் காரணம் மோடி, அவருடைய நெஞ்சுரம், அவருடைய துணிச்சல். நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.